வணக்கம். டிசம்பர் மாதத்தின் ஒன்பதாம் தேதிக்குரிய செய்திகளோடு இந்த பத்தாம் தேதி அதிகாலை வேளையில் உங்களை சந்திக்கிறேன். சிரிய மக்கள் புரட்சி இல்லாவிட்டால் சிரியாவில் இடம்பெற்ற இந்த ஜனநாயக கிளர்ச்சி பற்றி உலகம் முழுவதும் பரவலான பேச்சு இருந்தாலும் இதன் பின்னணியில் இருக்கின்ற நாடுகளை பற்றி பல பேருக்கு தெரியும். அதுபோல பஷார் அல் அசாத் இப்பொழுது சிரியாவின் ஜனாதிபதியாக இருந்து பதவி விலக்கச் செய்யப்பட்டு நாட்டை விட்டு ஓடச் செய்யப்பட்டிருந்தார். அவர் அவர் ரஷ்யாவிலே தஞ்சம் புகுந்திருப்பது இதே போன்ற அரசியல் காரணங்களால் என்பது அனைவருக்கும் தெரியும். இதை இலங்கையோடு ஒப்பிடுகின்ற பல பேரும் இருக்கின்றார்கள். இல்லை, இது இலங்கையிலிருந்து வேறுபட்ட ஒரு விடயம். இப்போது இந்த சிரியாவின் தலையீட்டிலே மத்திய கிழக்கில் அரபுலக நாடுகளால் விரும்பப்படாதவர்கள் நுழைய போகின்றார்கள் என்றெல்லாம் அரசியல் பேச்சுக்கள் ஒரு பக்கம் இருக்கின்றன. அதை பற்றி சில அவதானிப்புகளை நான் இன்றைய நாள் இந்த செய்தி தொகுப்பினை பிற்பகுதியிலே தரப்போகிறேன். ஆரம்பத்திலே இலங்கையை பற்றிய பல முக்கியமான விடயங்களை கொண்டு வர வேண்டியிருக்கிறது. குறிப்பாக இந்த அரிசி இழுபறியானது, அரிசி சர்ச்சையானது இலங்கையிலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. Sri Lanka Rice crisis என்று சொல்லி இப்பொழுது உலகத்தின் பல்வேறு நாடுகள் அவதானிப்பை செலுத்தக்கூடிய ஒரு விடயமாக இது மாறி இருக்கிறது. இதுல இந்தியா மற்றும் சீனாவின் தலையீடுகள் இனி வரப்போகிறதா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்துக்கு இது ஒரு சவாலான விடயமாக அமைய போகிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ராஜதந்திர ரீதியாக அரசியல் நகர்வாக இந்த விடயத்தை பின்னால் இருந்து யார் மேற்கொள்கிறார் என்பதை பற்றி பல்வேறு ஊகங்கள் ஒரு பக்கம் எழுந்திருக்கின்றன. ஒரு பக்கம் ஜனாதிபதியாக முன்பிருந்த ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஒரு தடவை வந்து குதிக்கப் போகிறார் இன்னும் ஒரு சில மாதங்களில் என்று சொல்லி ஒரு பேச்சு. அதுபோல காலிமுகத்திடல் மீண்டும் சுத்தம் செய்யப்பட வேண்டும், அதாவது மீண்டும் ஒரு தடவை இந்த காலிமுகத்திடல் போராட்டம் இல்லாவிட்டால் அறகலிய அந்த போராட்டமோடு தயார்படுத்தப்பட வேண்டும் என்று இன்னொரு பக்கம் பேச்சு. இல்லை, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதை சிறப்பான முறையில் வென்றெடுப்பார், அவருக்கு மக்களது அபரிதமான ஆதரவு இருக்கிறது என்று ஒரு விடயம். இப்போது தேங்காய், அரிசி, உப்பு, முட்டை இவற்றின் உண்மையான சந்தை நிலவரம் என்ன? இந்த நாளில் சந்தைகளிலே நான் அறிந்த சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இங்கே யோசிக்கிறேன். எனவே அந்த விடயத்தை பற்றியும் இன்றைய நாளும் செய்திகளிலே கொண்டு வரலாம். இதேவேளை அரிசி வியாபாரிகள் ஒரு பக்கம் எடுத்திருக்கின்ற நடவடிக்கை, இல்லாவிட்டால் அவர்கள் தங்களால் முடியாது என்று சொன்ன விடயம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தான் சொன்னபடி நடக்காவிட்டால் உடனடியாக தான் எடுக்க போன்ற நடவடிக்கை என்று சொல்லி அவர் மிரட்டி இருக்கின்ற விடயம், இல்லாவிட்டால் எச்சரித்திருக்கின்ற விடயம் ஆகியவற்றை பற்றியும் இங்கே பார்க்க வேண்டும். இன்னொரு பக்கம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது குற்றச்சாட்டு, ஏற்கனவே முன்வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு தான். அதாவது அவர் மதுபான அனுமதி பத்திரங்களை தேர்தல் லஞ்சமாக வழங்கினார் என்று முன்னூற்று அறுபத்தொரு மதுபான அனுமதி பத்திரங்கள் இவ்வாறு வழங்கப்பட்டன. விட்டால் அவர் தான் இன்னும் ஒரு முன்னூறை வழங்கி இருப்பேன், அதற்கான காரணத்தையும் சொல்கிறார். இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா என்று சொல்லி பார்க்கலாம். அதை வேளையிலே அவர் இந்த தேர்தல்களை நடத்தாமல் தள்ளி வைத்தது எழுநூறு மில்லியன் டாலர் நஷ்டத்தை இலங்கைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது என்ற குற்றச்சாட்டும் அவர் மீது பதிவாகி இருக்கிறது. இதேவேளை இலங்கையின் குற்றவியல் விசாரணை பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் ஒருவர் இந்த நாளில் கைது செய்யப்படுகின்றார். இதுக்கான காரணம் அதிர்ச்சி தருவதாக இருக்கிறது. எனவே சட்டம் தன் கடமைகளை செய்யும் என்று சொல்லி இந்த விடயத்தை நாங்கள் பார்த்தாலும் முன்னாள் அமைச்சர் லொஹான் ரத்வத்தை பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுகின்றார் என்பது மக்கள் மத்தியில் அதிருப்தி தரக்கூடிய ஒரு விடயமாகவும் இருக்கிறது. அண்மைய நாட்களில் நான் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தேன். முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய, இப்போதைய சபாநாயகர் டாக்டர் Asoka ranwala என்று அழைக்கப்படுகின்ற இந்த சபாநாயகர் கல்வி தகமை பற்றி கேள்வி எழுப்பியதை பற்றி, அவரது பட்டதாரி இல்லாவிட்டால் அவரது முதுமானி பட்டம், இந்த விடயங்கள் பற்றி உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை வழங்க வேண்டும், இல்லாவிட்டால் பதவி துறக்க வேண்டும் என்று சவால் விட்டது. இன்று இது பற்றி நடந்திருக்கின்ற விடயம் மக்கள் மத்தியில் அதிருப்தியையும் அதிர்ச்சியையும் கொண்டு வந்திருக்கிறது. இப்போது சபாநாயகர் பதவி விலகுவாரா இல்லையா என்பதுதான் நாங்களும் முன்வைக்கின்ற முக்கியமான கேள்வி. அரசாங்கம் இது பற்றி என்ன பதில் சொல்லும் என்பதையும் ஆர்வத்தோடு பார்த்திருக்கிறோம். அதை பற்றிய விடயங்களையும் இன்றைய நான் செய்திகளிலே கொண்டு வருகிறேன். இதுவேளையிலே தமிழர் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவரான யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களது வாகனத்திலே மோதி நேற்றைய தினம் எழுபது வயது மூதாட்டி ஒருவர் மரணமாகி இருக்கின்றார். இந்த மரணத்தின் பின்னால் உள்ள விடயங்கள், இதை பற்றிய இந்த விபத்தை பற்றிய விடயங்கள் ஆகியவற்றையும் சுருக்கமாக உங்களுக்கு கொண்டு வருகிறேன். இன்னும் பல இலங்கையை பற்றிய முக்கியமான செய்திகள் உங்களுக்காக இருக்கின்றன. இப்போது விரிவான செய்திகளுக்குள் செல்வோம். கடந்த ஏழாம் தேதி ஜனாதிபதி அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் அரிசி உற்பத்தியாளர்கள் ஆகியோரை அழைத்து ஒரு கூட்டம் ஒன்றை நடத்துகிறார். அந்த கூட்டத்திலே திட்டமிட்ட நிர்ணய விலை ஒன்றை வழங்கி இந்த விலைக்கு அதிகமாக விற்கக்கூடாது யாரும் என்று சொல்லி எச்சரிக்கை பிறப்பித்திருந்தார். அதே போல அரசாங்கம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த அரிசியை அனைவரும் வழங்க வேண்டும், தடையில்லாமல் வழங்க வேண்டும், நுகர்வோர் அதிகார சபை இதை பார்க்கும், அதுபோல அரிசி ஆலைகள் பரிசோதிக்கப்படும் என்று பல்வேறு விடயங்களை சொல்லியிருந்தார்.
ඒ නිසා මේකත් එක්ක සෙල්ලම් කරන්න බෑ ආපහු. අපි කිසිදු ව්‍යාපාරයක් වට්ටන්න හරි කිසිදු ව්‍යාපාරයක් අඩපණ කරන්න හරි අපේ අදහසක් නෑ. මම හිතන්නේ තොග මිල දෙසිය විසිපහයි, සිල්ලර මිල දෙසිය තිහයි. හරිද? හැබැයි දෙසිය විසිපහට දෙන්න ඕන, දෙසිය තිහට දෙන්න ඕන. පාරිභෝගික අධිකාරී නිලධාරීන් හැම මෝලකටම දානවා හෙට ඉඳන්. මෝලෙන් එළියට යන හාල් ප්‍රමාණය පාරිභෝගික නිලධාරීන්ට වාර්තා කරන්න ඕන. හෙට ඉඳන් දාන්න. දෙසිය විසිපහ ගානේ සතොසට දෙන්න ඕනකම තියෙනවා. අපි මේක සතියක් දින දහයක් බලාගෙන ඉන්නම් මේ ක්‍රියාත්මක වෙනවද කියලා. ඒක ක්‍රියාත්මක වෙන්නේ නැත්නම් ඊළඟ පියවර ගන්නවා.
இந்த விடயங்கள் இடம்பெற்ற வேளையில் அங்கே கூட்டத்துக்கு சமூகம் அளித்திருந்த அத்தனை பேருமே பிரதானமான அரிசி ஆலை உற்பத்தியாளர்கள், அதுபோல இலங்கையின் மிகப்பெரிய அரிசி ஆலைகளின் உரிமையாளர்கள். இதிலே பிரதானமாக இந்த அரிசி ஆலை உரிமையாளர்களின் தலைவராக கருதப்படுபவர் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் சகோதரரான பிரபல அரிசி வர்த்தகரான டட்லி சிறிசேன. இவர் ஜனாதிபதியை சந்தித்ததற்கு அடுத்த நாள் வெளிநாடு சென்றுள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இப்போது உருவாகியுள்ள அரிசி தட்டுப்பாடு தொடர்பாக, இல்லாவிட்டால் அரிசியின் தட்டுப்பாடு போன்ற நிலைமை தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோடு இடம்பெற்ற கலந்துரையாடலுக்கு பிறகு அவர் சகல விடயங்களையும் ஜனாதிபதி குறிப்பிட்ட விடையில் பல்வேறு கருத்துக்கள் பகிரப்பட்டன. அதுக்கு பிறகு ஜனாதிபதி குறிப்பிட்ட அத்தனை விடயங்களையும் ஏற்றுக்கொண்ட பிறகு அவர் புறப்பட்டு போய்விட்டார். தனிப்பட்ட பயணமாக அவர் வெளிநாடு போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரிகள் அரளிய அரிசியாலை, அதாவது டட்லி சிறிசேனவின் அரிசியாலை உட்பட பல்வேறு அரிசியாலைகளை இப்பொழுது கண்காணிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதன்படி நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரிகள் வருவதற்கான இடத்தை தான் வழங்கி அனுமதியை வழங்கி இருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. நுகர்வோர் அதிகார சபையின் இரண்டு அதிகாரிகள் பல்வேறு இடங்களில் அரிசி ஆலைகளில் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அப்படி இருக்கும்போது இந்த கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை வழங்குவதற்கு அனைத்து அரிசி ஆலை உரிமையாளர்களும் ஆரம்பத்திலே அதிருப்தி தெரிவித்திருந்தாலும் பின்னர் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது வெளிவருகின்ற தகவலின் அடிப்படையில் அரசாங்கம் நிர்ணயித்த விலைக்கு தங்களால் அரிசியை விற்பனை செய்ய முடியாது என்று மொத்த விற்பனையாளர்கள் சொல்லியிருப்பதாக இந்த நாள் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது அரசாங்கம் நிர்ணயித்த விலையின் அடிப்படையில் சாதாரணமாக நாங்கள் வாங்குகின்ற நாட்டரசியின் விலை இருநூற்று முப்பது ரூபாயாக இருக்க வேண்டும். இதே அடிப்படையில் ஏனைய அரிசிகளுக்கும் விலைகள் நிர்ணயிக்கப்பட்டன. சில்லறை விலைக்கு மொத்த விலைக்கும் இடையிலே ஐந்து ரூபாய் வித்தியாசம். நாங்கள் வாங்குவது சில்லறை விலை. ஆனால் இப்போது மொத்த விற்பனையாளர்களை பொறுத்தவரையில் தங்களுக்கு அரிசி உரிமையாளர்களுக்கு கூட இதில் நஷ்டமில்லை. ஜனாதிபதி ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார், விவசாயிகளுக்கும் நெல் உற்பத்தியாளர்களுக்கும் அதுபோல மக்களுக்கும் நஷ்டம் ஏற்படாமல் இந்த விடயங்களை வழங்க வேண்டும். காரணம், மானியங்களை தாங்கள் வழங்குகிறோம் என்று அந்த எச்சரிக்கை ஒன்றை கொடுத்திருந்தார். ஆனால் இப்போது மொத்த விற்பனையாளர்கள் சொல்கின்றார்கள், அதிகரித்த விலைக்கு தாங்கள் அரிசியை கொள்வனவு செய்ய வேண்டியிருப்பதாகவும் ஐந்து முதல் பத்து ரூபாய்க்கு இடைப்பட்ட லாபத்திலே எவ்வாறு அரிசியை தாங்கள் விற்பனை செய்வது, தங்களுக்கு இது நஷ்டத்தை தரக்கூடியது, எனவே நாட்டு அரிசிக்கு இப்பொழுது தட்டுப்பாடு நிலவுகிறது, இதன் அடிப்படையில் இது தொடருமாக இருந்தால் அரிசி வர்த்தகத்தை தாங்கள் கைவிட நேரிடும் என்று அரிசி மொத்த விற்பனையாளர்கள் அரசாங்கத்துக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். இதேவேளை ஜனாதிபதி விடுத்த அறிவித்தலின் அடிப்படையில் இன்று ஒன்பதாம் தேதி முதல் நெல்லாலை உரிமையாளர்களினால் நாளாந்தம் உற்பத்தி செய்யப்படுகின்ற அரிசி பொதி, அதுபோல அரிசி மூட்டைகளின் தொகை மற்றும் சந்தைக்கு விநியோகிக்கப்படுகின்ற அளவு தொடர்பிலான அறிக்கைகளை அரசாங்கம் உடனடியாக பெற்றுக்கொண்ட நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றது. அதுதான் நான் சொன்ன அந்த இரண்டு அதிகாரிகள் நியமிக்கப்படுகின்றார்கள். எனவே இந்த விடயம் ஒரு பக்கம் அரசாங்கத்துக்கு வெளிப்படையாக உண்மையான தன்மைகள் இங்கே போய்கொண்டிருந்தாலும் கூட மொத்த விற்பனையாளர்களின் இந்த அறிவித்தலானது நிச்சயமாக ஒரு பெரும் சலசலப்பை கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றும் கூட இதை அழுத்தமாக சொல்லியிருக்கின்றார். இப்போது அரசு தட்டுப்பாடு நிலவுவதாக சொல்லப்படுகின்ற விடயங்களை உடனடியாக நிவர்த்திக்க நடவடிக்கை எடுக்குமாறு அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். சந்தையில் அதிகரித்துள்ள அரிசி தேவையை அதற்கான தீர்வை வழங்குவது தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்தில் இன்று விசேட ஆலோசனை கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. அப்போது தட்டுப்பாடு நிலவுவதாக பல்வேறு இடங்களிலிருந்து தகவல்கள் வந்திருப்பதாக பல்வேறு அதிகாரிகள் தெரிவித்திருந்தார்கள். இதையடுத்து ஜனாதிபதி ஒரு விடயத்தை தெளிவாக சொல்லியிருக்கின்றார். அரசாங்கத்தின் தீர்மானம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாயிற்று. எனவே இந்த தீர்மானத்துக்கு இணங்க முடியாவிடின் அதற்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். சந்தையில் நிலவுகின்ற அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காண்பதற்காக ஜனாதிபதி இரண்டு தடவைகள் இந்த அரிசியாளர் உரிமையாளர்களை சந்தித்து இப்பொழுது உரையாடி இருக்கின்றார். என்றாலும் அரிசி தட்டுப்பாடு மற்றும் நிர்ணய விலையை விட அதிகமான விலைக்கு அரிசி விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலை ஆகியன உருவாகும் போது மீண்டும் ஒரு தடவை அரிசி வர்த்தகர்களையும் சேர்த்து அழைத்து தான் உரையாட இருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருப்பதாக ஒரு தகவல்.
இந்த அரிசியின் விலை நிர்ணயம் தொடர்பாக ஒரு அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று ஜனாதிபதியினால் இன்று அதிகாலை வேளையில் வெளியிட்டு வைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி எடுத்த உடனடி தீர்மானம் நேற்று நள்ளிரவு செயற்படுத்தப்பட்டு இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
அரிசி விலை, அரிசியின் தட்டுப்பாடு குறித்து இலங்கை முழுவதும் சர்ச்சையும் சந்தேகமும் நிலவி வருகின்ற இந்த சூழ்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த ஏழாம் தேதி அரிசி ஆலை உரிமையாளர்களோடு நடத்திய சந்திப்பின் போது குறிப்பிட்ட நிர்ணய விலை பற்றிய அதிவிசேட வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் உத்தரவின் பேரில் அரிசிக்கான சில்லறை விலையின் அதிஉச்ச விலை இந்த வர்த்தமானி மூலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அறிவிக்கப்பட்டுள்ள ஒரு கிலோ அரிசிக்கான அதிகபட்ச சில்லறை விலைகள் வருமாறு: இறக்குமதி செய்யப்படும் பச்சரிசி ஒரு கிலோ இருநூற்று பத்து ரூபாய், நாட்டரிசி இருநூற்றி இருபது ரூபாய், சம்பா இருநூற்று முப்பது ரூபாய். உள்நாட்டில் உற்பத்தியாகும் அரிசி வகைகளை பொறுத்தவரையில் சிவப்பு அல்லது வெள்ளை பச்சரிசி கிலோ இருநூற்றி இருபது ரூபாய், சிவப்பு அல்லது வெள்ளை நாட்டரிசி கிலோ இருநூற்று முப்பது ரூபாய், சிவப்பு அல்லது வெள்ளை சம்பா கிலோ இருநூற்று நாற்பது ரூபாய், கீரி சம்பா இருநூற்று அறுபது ரூபாய் என்று இந்த அதிவிசேட வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை மீறி நடப்போர் மீது தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி ஏற்கனவே அறிவித்திருந்தார்.
වැඩිම ආයෝජනය කරලා තියෙන්නේ මහජනයාගේ ධනය.
நேற்றைய நாளில் மொத்த விற்பனையாளர்கள் பல பேர் ஜனாதிபதியினால் நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கு தங்களால் அரிசியை விற்பனை செய்வது தங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் அதற்கு மறுப்பு தெரிவித்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டது.
ඒ වගේම සහනාධාරයක් වැඩිපුරම දෙන්නේ කෘෂිකර්මාන්තය සඳහා. මහ ජනතාව. ඒ වගේම යට කරලා තියෙන්නේ ජනතාවගේ කැමැත්ත. ඊට පස්සේ වී තොග එක්රැස් කර ගැනීම සඳහා
இதையடுத்து இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்படும் என்று சொல்லி ஊகங்கள் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை வேளையில் இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
ණය දීලා තියෙන්නේ ජනතාවගේ සහාය. ඒ නිසා.
இதன் மூலமாக செயற்கை தட்டுப்பாடு ஒன்று நிலவினால் இல்லாவிட்டால் அரிசி பதுக்கலில் ஈடுபடுவோருக்கு எதிராக ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க முடியும் என்று கருதப்படுகிறது. இதேவேளையில் ஏற்கனவே அரிசி இறக்குமதிக்கு அனுமதி வழங்கியிருக்கின்ற அரசாங்கம் அமைச்சரவை வருகின்ற இருபதாம் தேதி அளவில் இந்த புதிய அரிசி மூடைகளை எதிர்பார்ப்பதாகவும் பண்டிகை காலத்துக்கு முன்னதாக, புது வருட காலத்துக்கு முன்னதாக இந்த அரிசிகள் அரிசி வகைகள் நாட்டிலே தட்டுப்பாடு இல்லாமல் விநியோகிக்கப்படக்கூடிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கும்போது அரிசி, தேங்காய், உப்பு, முட்டை ஆகியவற்றின் நிலவரங்கள் என்ன? இந்த கேள்வி உங்கள் எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது தானே? இன்று கொழும்பின் சில நகர்ப்பகுதிகள், அதுபோல கொழும்பின் புறநகர் பகுதிகளில் ஒரு சில இடங்கள் மற்றும் கொழும்பை தாண்டிய வடமேல் மாகாணத்தின் ஒரு சில பகுதிகளுக்கு நேரடியாக விஜயம் செய்திருந்தேன். வடமேல் மாகாணத்துக்கு நான் சென்றது வேறொரு தனிப்பட்ட விஜயமாக இருந்தாலும் கடைகளுக்கு செல்லக்கூடியதாக இருந்தது. முதலில் தேங்காயை பற்றி பார்த்தால் கொழும்பிலே தேங்காயின் விலை உண்மையில் சொல்லப்படுவதை போல நூற்றி எண்பது ரூபாயிலிருந்து இருநூற்றி நாற்பது ரூபாய் வரை பல்வேறு இடங்கள் இருக்கிறது. நாங்கள் நினைத்தால் கூட அந்த நூற்றி எண்பது ரூபாய்க்கு குறைந்த அளவுக்கு தேங்காயை வாங்க முடியாது. இதேவேளை கொழும்பை பொறுத்தவரையில் பல்வேறுபட்டோரும் தங்களது வசதிக்காக தேங்காயை வாங்கி அங்கேயே துருவி கொண்டு வருவது வழக்கம். அப்படியாக இருக்கும்போது மேலதிகமாக பணம் கொடுக்க வேண்டியும் இருக்கும். ஆனால் குறைந்த அளவு இங்கே வாங்கக்கூடிய தேங்காய் ஒரு சிறு தேங்காய் ஒன்று நூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் இங்கே இருக்கிறது. ஆனால் கொழும்பை தாண்டி வெளியே போனால், குறிப்பாக தென்னை அதிகமாக விளைகின்ற சிலாபம் மற்றும் சிலாபத்தை நோக்கி செல்கின்ற நீர்கொழும்பை தாண்டி ஏனைய பகுதிகளுக்கு செல்லும் போது நூற்று ஐம்பது தொடக்கம் நூற்று எண்பது ரூபாய்க்குள்ளே தேங்காய் கிடைக்கிறது. அது உண்மை. அதே வேளையில் அவர்கள் மொத்த விற்பனையாக தங்களிடம் தேங்காய் வாங்குவோர் தங்களிடம் வாங்குகின்ற விலை இதை விட குறைவான விலை, ஆனால் அவர்கள் என்ன விலைக்கு விற்கின்றார்கள் என்று தங்களுக்கு தெரியாது என்று சொன்னார்கள். தேங்காயை பொறுத்தவரையில் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைத்தாலும் இந்த விலை அதிகம் என்பது உண்மை. எனவே இந்த விலைக்கு வாங்கி இலங்கையில் குறிப்பாக தலைநகர பகுதியின் கொழும்பின் உணவகங்களில் நல்ல தேங்காய் பூவோடு கூடிய அந்த தேங்காய் பூவினால் ஆக்கக்கூடிய உணவுகளை உருவாக்க மாட்டார்கள் என்பது உறுதி.
எனவே தேங்காய்க்கான தட்டுப்பாடு என்பதை விட கட்டுப்பாட்டு விலையை தாண்டிய விலையில் விற்கப்படும் போது இந்த சிக்கல் சிரமங்கள் இருக்க போவது உறுதி. இந்த தேங்காயை பற்றி ஒரு விடயத்தை இந்த நாளில் அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். அவர் குறிப்பிடுகின்றார், இப்போது சந்தையில் தேங்காய் ஒன்றின் விலை சாதாரணமாக தங்களால் இருநூற்றி இருபது ரூபாய்க்கு தான் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தேங்காய்க்கு தட்டுப்பாடு நிலவுவதன் காரணமாகவும் இவ்வாறான வெளியேற்றம் காரணமாகவும் தங்களால் உணவகங்களில் தேங்காயினால் செய்யப்படுகின்ற உணவுகள், உப உணவுகள், குறிப்பாக சம்பல், அதுபோல சொதி ஆகியவற்றை தங்களால் வழங்க முடியாத நிலை ஏற்படுவதாக அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளையிலே சந்தையை பொறுத்தவரையில் இப்போது அரிசி, முட்டை, தேங்காய், உப்பு ஆகியவற்றின் விலைகள் முப்பது வீதத்தால் அதிகரிக்கலாம் என்று அச்சம் நிலவுவதாகவும் இதன் அடிப்படையில் தங்களால் உணவுப் பொருட்கள் சிலவற்றை சரியான முறையில் நுகர்வோருக்கு வழங்க முடியாத சூழ்நிலை ஒன்று உருவாகக்கூடிய சாத்தியக்கூறு இருப்பதாகவும் அரசாங்கம் உடனடியாக தலையிட வேண்டும் என்றும் குறிப்பிடுகின்றார். கோழி இறைச்சியின் விலையை கட்டுப்பாட்டு விலையில் விற்பதாக அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்திருந்தாலும் கூட இப்பொழுது கோழி இறைச்சி ஒரு கிலோவின் விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய் வரை உயர்ந்திருப்பதாக அவர் குறிப்பிடுகிறார். எனவே மதிய உணவுகளை தயாரித்தல், அதுபோல தயாரித்து விற்பனை செய்யும் பணிகள் பாதிக்கப்பட்டு வருவதாகவும் ஹர்ஷன ருக்ஷான் குறிப்பிட்டிருக்கிறார். அரிசியை பொறுத்தவரையில் தட்டுப்பாடு இருக்கிறது என்பது உண்மை. நாட்டரிசி பல்வேறு இடங்களில் இல்லை. சம்பா, கீரி சம்பா என கிடைக்கின்றன, அது உயர் விலைகள். இந்த கட்டுப்பாட்டு விலை இல்லாவிட்டால் நிர்ணய விலை என்பது இதுவரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை பல்வேறு இடங்களில். சூப்பர் மார்க்கெட்டை பொறுத்தவரையில் அவை ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட முன்னர் தாங்கள் கொள்வனவு செய்த விலையிலேயே இப்பொழுது விற்கின்றார்கள். பத்து நாட்கள் ஜனாதிபதி இடைவெளி கொடுத்திருக்கின்ற, அவகாசம் கொடுத்திருக்கின்ற அடிப்படையில் அந்த அவகாசத்தை பயன்படுத்திக் கொள்ளப் போவதாக அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே அதுவரைக்கும் இருக்கின்ற ஸ்டாக், இருக்கின்ற தொகையை இப்போதைக்கு அவர்கள் பழைய விலைக்கு விற்று தீர்ப்பதாக சொல்கின்றார்கள். முட்டை முன்பை போல நாற்பது ரூபாய் இல்லாவிட்டால் நாற்பது ரூபாய்க்கு குறைவான விலையில் எங்கேயும் பெற்றுக்கொள்ள முடியாது. சராசரியாக நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி எட்டு ரூபாய் வரை முட்டை இருக்கிறது. ஐம்பது ரூபாய் இன்னும் தாண்டவில்லை இது கொழும்பை பொறுத்தவரையில். இதேவேளை உப்பை பொறுத்தவரையில் தட்டுப்பாடு இல்லாமல் இப்பொழுது கிடைக்கிறது. ஆனால் மக்கள் அவதியோடு உப்பை வாங்கி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக உப்பு தட்டுப்பாடு வந்துவிடக்கூடும் என்று சொல்லி அவர்கள் பயப்படுகிறார்கள். ஆனால் உப்பின் இறக்குமதிக்கு ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டிருப்பதால் நிச்சயமாக உப்பு இறக்குமதி செய்யப்பட்டே ஆக வேண்டும். மழை காரணமாக, அண்மையில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக, தொடர்ச்சியாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக உப்பு உற்பத்தி முற்றுமுழுதாக சீரழிந்து போயிருக்கிறது என்பது உண்மை. எனவே இது பற்றிய நடவடிக்கைகளையும் அரசாங்கம் அவதானித்துக் கொண்டிருக்கிறது. உணவு மற்றும் வர்த்தக அமைச்சு இது பற்றிய விடயங்களில் கூடுதலான கவனம் செலுத்தி வருகிறது. இன்னும் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஜனாதிபதிக்கு இது ஒரு சவாலான விடயமாக தான் இங்கே இருக்கும். குறிப்பாக இந்த விடயத்தை ஒரு புதிய அரசாங்கம் வந்து சமாளிக்கும் போது அவர்களுக்கான கால நேரம் எடுக்கும். இதற்கான தகுந்த ஆலோசனைகளை வழங்க முன்னைய அரசாங்கத்திலே இருந்தோர் யாராவது தங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் உதவுவார்களா, அரசாங்கம் அந்த உதவிகளை பெற்றுக் கொள்ளுமா என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்க, ஜனாதிபதியாக முன்பிருந்த ரணில் விக்ரமசிங்கவின் திருவிளையாடல், அவருடைய கைங்கரியங்கள் தான் இது என்ற பேச்சுக்களும் இல்லாமல் இல்லை. இதே போல மீண்டும் ஒரு தடவை மக்கள் இந்த உணவு தான் அவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பான விடயமாக இருக்கிறது. குறிப்பாக தெற்கு பகுதி சிங்கள மக்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு உணவு, தங்களுடைய பிரதான உணவுகள் இங்கே கை வைக்கப்படும் போது இது பற்றிய கோபத்தை அவர்கள் தங்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக, அரசாங்கத்துக்கு எதிரான குரல்கள் மூலமாக வெளிப்படுத்துவார்கள் என்பது பொதுவாக எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு விடயம். ஆனால் மஞ்சள், இதுபோல பெருங்காயம், முன்னைய காலத்திலே தேசிக்காய், வெங்காயம் போன்றவற்றை எல்லாம் ஆயிரக்கணக்கான விலை கொடுத்து வாங்கிய ஒரு காலமும் இருந்தது என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. அரிசி தட்டுப்பாடு பெரிய அளவில் இருக்கவில்லை தான். ஆனால் பருப்பு, மஞ்சள் போன்றவற்றையெல்லாம் தட்டுப்பாடு நிலவிய காலம், பதுக்கி வைத்து பெரிய அளவு விலைகளில் விற்ற காலம் எல்லாம் ஒரு சில ஆண்டுகளுக்கு முதல் இருந்தது. எனவே அந்த அடிப்படையில் மக்கள் அந்த அளவு சிரமத்தை சிக்கலை இப்போது எதிர்பார்க்கவில்லை. இது ஒரு புதிய அரசாங்கம் என்ற அடிப்படையில் வாக்களித்த பல பேரும் இல்லை, நாங்கள் பல்லை கடித்துக் கொண்டிருப்போம். ஏன் நான் சொல்கின்ற விமர்சனங்களுக்கு கூட பல பேர் சொல்கிறார்கள், முன்னைய காலத்தில் நாங்கள் இதை பார்த்தோம் தானே, எனவே எங்களுக்கு பரவாயில்லை, கொஞ்ச காலம் நாங்கள் பொறுத்துக் கொள்வோம், இது புதிய அரசாங்கம் தானே, நாங்கள் சமாளித்து இன்னும் கொஞ்ச காலம் இருந்துவிட்டு அதற்கு பிறகு பார்க்கலாம், இந்த அரசாங்கத்தால் இதை செய்ய முடியும் என்று பல பேர் எதிர்பார்த்திருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது ஜனாதிபதியாக முன்பிருந்த ரணில் விக்ரமசிங்க அமைதியாக இருக்கிறார். இது அவ்வளவு நல்ல சகுனம் கிடையாது. அவர் பல்வேறு விடயங்களை இப்பொழுது திட்டமிட்டுக் கொண்டிருப்பார். இதன் அடிப்படையில் இந்த அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்க அவர் இன்னும் பல்வேறு விடயங்களை தன்னை சார்ந்தோரை மட்டுமல்ல தன்னை சாராதோரையும் கொண்டு செய்யக்கூடிய ஒருவர், இதனால் அவதானமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அரசாங்கத்துக்கு நெருக்கமானவர்கள் இப்போதே அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் சொல்லிக் கொண்டு வருவதாக ஒரு செய்தி. மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பாகவும் ஜனாதிபதியாக முன்பிருந்த ரணில் விக்ரமசிங்கே மீது குற்றம் சுமத்தப்பட்டது. அவர் முன்னூற்று அறுபத்தொரு அனுமதி பத்திரங்களை இவ்வாறு லஞ்சமாக வழங்கியிருந்தார் என்று சொல்லும் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இது பற்றி அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கை பதிலடியாக இருக்கிறது. அவர் சொல்கின்றார், இந்த ஒன்பது மாத கால பகுதியில் மதுபான உரிமங்களால் அரசாங்கம் மூன்று தசம் ஒரு பில்லியன் ரூபாவை வருமானம் ஈட்டியிருக்கிறது. நான் யாருக்கும் இலவசமாக வழங்கவில்லை என்று குறிப்பிடுகின்றார் அவர். சுதந்திரத்துக்கு பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரையில் மதுபான அனுமதி பத்திரங்களை வழங்கும் போது அரசாங்கம் கட்டணத்தை அறவிட்டிருக்கவில்லை என்ற தகவலையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது நேரடியாக வரியை இழக்கும் போக்கு காணப்பட்டது. ஆனால் பங்குரோத்து நிலையிலிருந்து நாட்டை விடுவிக்க சரியான வழிமுறைகளை ஆராய்ந்த போது இதை விற்று பணமாக மக்களுக்கு பொருளாதார அடிப்படையில் மாற்றிக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் தான் இந்த உரிமங்கள் அனைத்தும் கலால் திணைக்களத்தின் விதிகள் மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட வழிமுறைகளின்படி வழங்கப்பட்டதாகவும், உரிமம் வழங்கும் போது கலால் ஆணையாளர் நாயகம் பரிந்துரைத்த விண்ணப்பங்களுக்கு மட்டும் கலால் உரிமத்தை தான் வழங்கியிருப்பதாகவும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிடுகிறார். யார் வேண்டுமானாலும் இதை சவாலாக எடுத்துக் கொள்ளலாம் என்றுதான் அவர் இங்கே குறிப்பிடுகிற விடயமாக இருக்கிறது. வங்குரோத்து நிலையில் உள்ள பொருளாதாரத்தை மீட்பதற்காக நீண்ட கால நோக்குடன் இது செயற்படுத்தப்பட்டிருந்தது. இந்த மதுபான உரிமம் வழங்கும் நடைமுறையை குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக தவறாக இப்போது பல பேர் பயன்படுத்துவது வருத்தம் அளிக்கிறது என்று அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். நாடாளுமன்றத்தின் ஒப்புதலுக்கு உடன்பட்டு தற்போதைய வெளிப்படையான மற்றும் முறையான புதிய வருமான ஆதாரத்தை ஒழிக்கலாமா வேண்டாமா, இல்லை என்றால் புதிய கலால் சட்டத்தை சமர்ப்பிப்பதா என்பது குறித்து அமைச்சர்கள் முடிவெடுக்க வேண்டும். ஆனால் முட்டாள்தனமான பொருளாதார சீராக்கத்தை மேற்கொள்கிறோம் என்று பொருளாதார அடிப்படையில் உயர்வை தரக்கூடிய திட்டங்களை இந்த அரசாங்கம் கைவிட்டுவிடக் கூடாது என்றும் எச்சரித்திருக்கின்றார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. தனக்கு மட்டும் அவகாசம் கிடைத்திருந்தால் மேலும் ஒரு முன்னூறு அனுமதி பத்திரங்களை இவ்வாறு தான் வழங்கி இருக்கலாம், இதன் மூலமாக நாட்டுக்கு மேலும் ஒரு தொகை வருமானத்தை பெருக்கி இருக்கலாம் என்று அவர் இங்கே குறிப்பிடுகிறார். எனவே தன்னுடைய குற்றத்தை அவர் இப்போது ஏற்றுக்கொள்வதாக இல்லை. ஆனால் டலஸ் அழகப்பெரும, முன்னாள் அமைச்சர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும ஜனாதிபதியாக முன்பு இருந்த ரணில் விக்ரமசிங்க தேர்தலை நடத்தாமல் எழுநூறு பில்லியன் டாலர் நஷ்டங்களை இலங்கை அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தி இருக்கிறார் என்று பகிரங்க குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கின்றார். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களை தள்ளி போடுவதன் மூலமாக இந்த நஷ்டம் இப்பொழுது ஏற்படுத்தப்பட்டுகின்றது என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகின்றார்.
இதேவேளையில் இந்த தேர்தல்கள் உரிய காலத்தில் நடத்தப்பட்டிருந்தால் ஜனநாயக உரிமை காப்பாற்றப்பட்டிருக்கும் என்பதுதான் அவர் சொல்கின்ற விடயம்.
கடந்த வாரம் சர்ச்சை ஏற்படுத்திய ஒரு முக்கியமான விடயம், முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய இப்போது சபாநாயகராக இருக்கின்ற அசோக சப்புமல் ரன்வல என்று அழைக்கப்படுகின்ற, முன்பு நாடாளுமன்றத்திலே இவர் சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டவுடன் கலாநிதி Asoka ranwala என்று அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த ஜேவிபியின் முன்னாள் தொழிற்சங்கவாதி, இளமை காலத்தில் ஜேவிபியின் உறுப்பினராக இருந்து பின்னர் இப்போது சபாநாயகராக இம்முறை கம்பகா மாவட்டத்திலிருந்து தெரிவாக இருக்கின்ற இவரை பற்றியது. இவர் பெற்றிருக்கின்ற பட்டம், இவரது கல்வி தகமை சந்தேகத்துக்குரியது என்று சொல்லி பகிரங்கமாக அதை சவாலுக்குட்படுத்தி முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் கருத்தை வெளியிட்டிருந்தார். இதை பற்றி தகவல்கள் வெளிவந்த வேளையில் பல பேரும் இதை ஒரு விதமான சந்தேகத்தோடு நோக்கியிருந்தார்கள், இல்லாவிட்டால் அவதூறு பரப்புவதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் இன்றைய நாளில் நாடாளுமன்றத்தின் இணையதளத்திலிருந்து இந்த இவர் பெற்றிருந்த டாக்டர் என்ற கலாநிதி பட்டமானது நீக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோல Asoka ranwala அவர்களுடைய தனிப்பட்ட ஃபேஸ்புக் மற்றும் லிங்க்டின் பகுதிகளிலும் இந்த டாக்டர் என்ற கலாநிதி பட்டம் நீக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். இதன் அடிப்படையில் இப்பொழுது பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இவருக்கு ஜப்பானிய பல்கலைக்கழகத்திலிருந்து கிடைத்திருந்ததாக சொல்லப்பட்ட கலாநிதி பட்டமானது உண்மையாக பெறப்பட்டது தானா? அதை சரியான முறையில் இவர் உரிமை கோர முடியுமா? அதை நிரூபிக்க முடியுமா என்ற கேள்விகள் மீண்டும் எழுந்திருக்கின்றன. எனவே போலியான பட்டத்தை இவர் இதுவரை காலமும் பயன்படுத்தி இருந்தால், அதை நாடாளுமன்ற இணையதளத்திலும் பயன்படுத்த இவர் அனுமதி வழங்கியிருந்தால் இதற்கேற்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். இதுபோல சரியான விளக்கம் ஒன்றை இவர் வழங்க வேண்டும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. இவரது கலாநிதி பட்டம் மட்டுமல்லாமல் மொரட்டுவை பல்கலைக்கழகத்தின் பட்டதாரி என்று தன்னை அறிமுகப்படுத்தியிருக்கின்ற விடயம் குறித்தும் இப்போது பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டிருப்பது முக்கியமானது. முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய இவரது கல்வி தகமையை சவாலுக்குட்படுத்தி அப்படி இதை நிரூபிக்க முடியாமல் போனால் பதவி விலக வேண்டும், பகிரங்க மன்னிப்பு கேட்டு பதவி விலக வேண்டும் என்று சவால் விடுத்திருந்தார். இப்போது அரசாங்கமும் அதுபோல சபாநாயகரும் தங்களுடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில் பகிரங்கமாக வெளிப்படுத்த வேண்டும், இதை பற்றிய உண்மைத்தன்மைகளை சொல்ல வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற இணையதளம் ஆரம்பத்திலே கலாநிதி என்று பயன்படுத்தி இப்போது அதை நீக்கியிருப்பதை பற்றியும் நாடாளுமன்ற செயலாளரும் இது பற்றி விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சொல்லி ஊடகங்கள் எதிர்பார்க்கின்றன.
இன்றைய நாளில் இலங்கை அதிர வைத்த செய்திகளில் ஒன்று, கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் மற்றும் உதவி போலீஸ் அத்தியட்சகரான நெவில் சில்வா குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருப்பது. இது பெரும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த கைதுக்கான காரணத்தை ஆராய்ந்த வேளையில் முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க அவர்களது சாரதியை கைது செய்ய சென்ற இந்த கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் நெவில் சில்வா இவ்வாறு கைது செய்யப்படுவோரின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக உச்சநீதிமன்றம் கடந்த மே மாதம் முப்பத்தோராம் தேதி தீர்ப்பளித்திருந்தது. இவ்வாறானதொரு பிணையில் தான் அவர் இப்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதேவேளை மின்சார சபை ஊழியர்கள் பல காலமாக தங்களுக்கான போனஸ் உயர்வை எதிர்பார்த்திருந்தார்கள். கடந்த கால அரசாங்கத்தில் இது வழங்கப்படவில்லை. அதேவேளை அண்மையில் இந்த தொழிற்சங்கம் ஒன்று கூடிய வேளையில் தங்களுடைய அரசாங்கம் தாங்கள் மின்சார சபை ஊழியர்களுக்கான வருமான அதிகரிப்பையும் போனஸையும் தாங்கள் கோரி பெற்றுக் கொள்வோம் என்று சொல்லி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இன்று வெளியான ஒரு செய்தி இதற்கு முற்றிலும் மாறான ஒரு செய்தியாக இருக்கிறது. இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு மேலதிக கொடுப்பனவான போனஸை வழங்குமாறு தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்த இலங்கை மின்சார ஊழியர் சங்கம் கோரிக்கை விடுத்த போதிலும் தற்சமயம் அவ்வாறான ஒரு கொடுப்பனவை வழங்க முடியாது என்று இலங்கை மின்சார சபையின் பணிப்பாளர் சபை தீர்மானம் எடுத்திருப்பதாக இந்த செய்தி குறிப்பிடுகிறது. இலங்கை மின்சார சபை இந்த வருடத்தில் பாரிய லாபத்தை ஈட்டியிருந்தது.
கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டு இந்த லாபம் ஈட்டப்பட்டது என்பது முக்கியமானது. ஆனால் கடனை மீளச் செலுத்துவதற்கும் மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கும் இந்த பணம் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக இந்த போனஸ் கொடுப்பனவை தங்களால் வழங்க முடியாது என்று சொல்லி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மின்சார சபை தொழிற்சங்கத்தின் செயலாளரான ரஞ்சித் ஜெயலால் இப்போது தங்களது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. கடந்த இரண்டு வருடங்களாக தங்களது ஊழியர்களுக்கு, தங்களது தொழிற்சங்க உறுப்பினர்களுக்கு, மின்சார சபை ஊழியர்களுக்கு இந்த மேலதிக கொடுப்பனவு வழங்கப்பட்டிருக்கவில்லை. எனவே இரண்டு வருடங்களாக வழங்கப்படாதை இந்த வருடம் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதிக்கு முதல் வழங்குமாறு அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். இன்று ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதிக்கு முன்னதாக இந்த அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. இப்போது மீண்டும் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா? அதுவும் தங்களுடைய அரசாங்கம் பதவியில் இருக்கும்போது ரஞ்சித் ஜெயலால் போன்றோர் அங்கத்துவம் வைக்கின்ற இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளை அந்த தொழிற்சங்க அமைப்புகள் மேற்கொள்ளுமா என்ற கேள்வி பெரிய ஒரு முக்கியமான கேள்வி. இன்றைய நாளில் பரபரப்பை ஏற்படுத்திய மற்றொரு முக்கியமான விடயமாக அமைந்திருந்தது நாடாளுமன்ற உறுப்பினர், யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பயணித்த ஜீப் வண்டி ஒன்று ஒரு மூதாட்டியை மோதி தள்ளி விபத்துக்குள்ளாக்கி இருந்தது. இதையடுத்து அவர் உயிரிழந்திருந்தார். வென்னப்போ பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. புத்தளம் பொலவத்தை சந்தியிலே இந்த விபத்து இடம்பெற்றதாக சொல்லப்படுகிறது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி ஜீப்பிலே பயணித்துக் கொண்டிருந்த வேளையில் பாதசாரி கடவையிலே பாதசாரி கடவையிலே வீதியை கடந்து கொண்டிருந்த யாசகம் கேட்கின்ற பெண் ஒருவர் தான் இந்த விபத்திலே சிக்கியிருக்கிறார். எனவே பாதசாரி கடவையிலே வைத்து விபத்துக்குள்ளான இவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். உயிரிழந்தவர் எழுபது வயது மதிக்கத்தக்க ஒருவர் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. இந்த ஜீப் வண்டியை ஓட்டிய வாகன சாரதி உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டு போலீசாரால் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பிறகு பிணையில் அவர் விடுவிக்கப்படுகிறார். அவர் அறுபது வயதான ஒரு ஹுனஸ்கிரிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர். இதேவேளை பயணித்த ஜீப் வண்டியிலே நாடாளுமன்ற உறுப்பினரும் பயணித்திருக்கிறார் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. அண்மையில் இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தேர்தலில் கேட்ட வேட்பாளர்கள் அதற்கு முன்னதாக அத்தனை பேரும் தங்களுடைய சொத்து விவரங்களை வெளியிட வேண்டும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது. தேர்தல் முடிந்த பிறகு தங்களுடைய செலவு விவரங்களை உடனடியாக தேர்தல்கள் செயலகத்தில் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது. இதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்ட நாள் கடந்த ஆறாம் தேதி. இந்த கால அவகாசம் வழங்கப்பட்ட நாளில் இடம்பெற்ற சம்பவங்களை பற்றி நான் அதற்கு முதல் வந்த செய்தி அறிக்கையிலே குறிப்பிட்டிருந்தேன். இறுதி நேரத்தில் பல பேரும் முண்டி அடித்துக் கொண்டு இதை வழங்கியிருந்தார்கள் என்று. எனவே இந்த தேர்தலில் போட்டியிட்டவர்களில் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது பேர் தங்களுடைய செலவு விவரங்களை இன்னும் கையளிக்கவில்லை என்று அறிவிக்கப்படுகிறது. இவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆரம்பத்திலே தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருந்தது. அரசியல் கட்சிகளின் சார்பில் போட்டியிட்ட ஏழாயிரத்து நானூற்று பன்னிரண்டு வேட்பாளர்களும் சுயேட்சை குழுக்களின் சார்பாக போட்டியிட்ட நானூற்று தொன்னூற்று மூன்று வேட்பாளர்களும் தேர்தல் ஆணைக்குழுவிடம் தங்களுடைய சொத்து விவரங்களை கையளித்துள்ளார்கள். இதன்படி அரசியல் கட்சிகளில் போட்டியிட்ட ஏழாயிரத்து நானூற்று பன்னிரண்டு வேட்பாளர்களும் சுயேட்சை குழுக்களின் சார்பில் போட்டியிட்ட நானூற்று தொன்னூற்று மூன்று வேட்பாளர்களும் தங்களுடைய வருமான செலவின கணக்கு விவரங்கள், அதாவது தேர்தலுக்கு செலவழித்த தங்களுடைய செலவு விவர திரட்டுகளை கையெடுத்திருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற உத்தியோகபூர்வமான அறிக்கையின் அடிப்படையில் மாவட்ட வாரியாக ஒவ்வொரு வேட்பாளர்களும் கையெடுத்திருக்கின்ற அந்த விவரங்கள், அதுபோல கையடிக்காத வேட்பாளர்களை பற்றிய எண்ணிக்கைகள் வெளியிடப்பட்டுகின்றன. அதுபோல தேசிய பட்டியலில் குறிப்பிடப்பட்ட வேட்பாளர்களில் தொன்னூற்று மூன்று பேர் தங்களுடைய செலவு விவரங்களை வெளியிடவில்லை என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டிருக்கின்றது. இவர்களுக்கு எதிராக எடுக்க போன்ற நடவடிக்கைகளை பற்றி இன்னும் சரியான விவரங்கள் இன்னும் வெளியிடவில்லை என்பதை நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம்.